Hello friends, எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Missus Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து டின்னர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பன்னீர் கார்ன் வச்சு நான் இன்றைக்கி வந்து கிரேவி பண்ண போகிறேன். மசால் கிரேவி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் வந்து டூ ஃபிஃப்டி கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்துகிட்டு அதை வந்து நான் வந்து க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போ வந்து ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம ஒவ்வொரு பன்னீராக இதில் சேர்த்துக்கலாம். அப்படியே மெதுவாக நான் வந்து திருப்பி போட்டிருக்கேன். ஒரு பக்கம் செவந்திருக்கு, இன்னொரு பக்கமும் செவக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ரெண்டு பக்கமும் நல்ல செவப்பாக இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்ததும் நம்ம சேர்த்துருவோம். அடுத்ததும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து சேர்த்துக்கிறேன். இப்போ பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லாமே நான் வந்து பொரித்து வச்சுருக்கேன். நான் எண்ணெயாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு அது மேலே நான் வந்து வடியை வச்சு இந்த மாதிரி நான் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்ததாக நான் வந்து மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் நல்ல பெரிய தக்காளியாக மூணு தக்காளி எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம வந்து ஜாரில் சேர்த்துக்குவோம். இது கூட நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி எடுத்திருக்கேன். அதையும் நான் இதோட சேர்த்து வச்சுக்கிறேன். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இது கூட வாசனைக்காக நாலு பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் நான் இதோட சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி, நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும், அதுக்காக நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம நல்லா நைஸாக நம்ம வந்து அரைச்சிக்க போகிறோம். அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக நான் இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா நைஸாக வந்திருக்கணும். நல்ல நம்ம வந்து கொத்தமல்லியும் சேர்த்து அரைச்சிருக்கிறனால நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். இப்போ நான் வந்து ரா ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு அதில் நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரா ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்குவோம். இது கூடவே வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அது கூட ஒரே ஒரு பச்சை மிளகாயும் கீறி வச்சிருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்குவோம். நான் ரா ஸ்பைசஸ் போடும் போதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் போட்டுட்டு அதையும் நான் நல்லா பொரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். இதை போட்டுட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம்.
இப்போ நம்ம வந்து ரா ஸ்பைசஸோட வெங்காயமும் நல்ல பச்சை வாசனை போயிட்டு நல்ல நமக்கு கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சுக்கிற விழுதியும் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம அரைச்ச தக்காளி விழுதியும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துட்டு நான் வந்து இதில் விட்டுருக்கேன். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம மற்ற ஸ்பைசஸையும் சேர்த்துருவோம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர், அதே ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து ஸ்வீட் கார்ன் எடுத்துட்டு அதை நான் நல்லா ஒவ்வொரு சீட்ஸாக நான் வந்து உரிச்சிட்டு அதை ஒரு குக்கரில் வச்சு ஒரு நாலு அஞ்சு விசில் வரைக்கும் நான் வந்து வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இந்த கார்ன் வந்து நம்ம தண்ணியோடையே நம்ம வந்து சேர்த்துடலாம். இப்போ நமக்கு ராஸ்மெல் போயிட்டு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கார்னையும் சேர்த்துக்குவோம். கார்ன் எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கூடவே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற பன்னீரையும் இதோட சேர்த்துருவோம். எல்லா பன்னீரையுமே நான் வந்து சேர்த்துடுறேன். ஏன்னா நம்ம இந்த ஸ்டேஜில் சேர்த்தாதான் நமக்கு வந்து காரம் புளிப்பு எல்லாமே நமக்கு இறங்கி பன்னீரும் நல்லா சாஃப்டாக அதே நேரத்தில் ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும். நமக்கு வந்து இதில் கார்னும் பன்னீரும் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் ஒவ்வொரு முறையும் நீங்கள் இந்த மாதிரி தான் செய்வீங்க. இப்போ இது வந்து நல்லா பாயில் ஆகணும். இது கொதிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துருவோம். இதை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிடலாம். தக்காளி அரைச்ச அதே மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு ஏழு முந்திரி பருப்பு வரைக்கும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி விட்டுட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக நான் வந்து அரைச்சி நான் வந்து இந்த கிரேவியில் பண்ண விட போகிறேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி கிரேவி கிரேவியில் விட்டு விடும்போது நமக்கு நல்ல ஒரு க்ரீமியான ஒரு டேஸ்ட் இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீம் விடணுங்கிற அவசியமே இல்லை. இதை நம்ம அரைச்சிட்டு இதையே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷமாக நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. இந்த சமயத்தில் நம்ம வந்து முந்திரி பருப்பு அரைச்ச விழுதியும் இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு அதையும் நான் வந்து இதில் விட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் நான் வந்து இதில் விட்டுக்கிறேன். இதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கசூரி மேத்தி எடுத்துட்டு நல்லா நான் கையால் இப்படி கசக்கி விட்டுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கிரேவியில் போட்டுக்க போகிறோம். போட்டுட்டு இதையும் நல்லா நம்ம வந்து கொதிக்க வச்சிருவோம். கசூரி மேத்தி போட்டதுக்கு அப்புறமா நல்லா நமக்கு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுடுவோம். அப்போ தான் அதோடைய ஃப்ளேவர் எல்லாம் நல்லா இறங்கி நமக்கு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா கெட்டியான ஒரு பதம் வந்துருச்சு. திக்காவும் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இதோட ஆஃப் பண்ணிட்டோம்னா நமக்கு ஆற ஆற நல்ல ஒரு திக்காக வந்துடும். சப்பாத்திக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன். அவ்வளோதான், நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
அவ்வளோதான், நம்மளுடைய டின்னர் ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி வந்து சப்பாத்தி பண்ணிவிட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக நான் வந்து கார்னும் பன்னீரும் போட்டு ஒரு மசால் கிரேவி பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவியை வச்சு நம்ம சாப்பிட்டோன்னா சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம். எவ்வளோ சாப்பிட்டாலும் நமக்கு வந்து அந்த டேஸ்ட் வந்து மாறாது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டுட்டே இருப்போம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.